Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Tamil janam நேயர்களுக்கு வணக்கம். Tamil janam digital exclusive நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். Tamil janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே பண்ணிடுங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ட்ரம்ப்பினுடைய அந்த 50% கூடுதல் வரி விதிப்பிற்கு பிறகு தொடர்ச்சியாக இந்தியா அமெரிக்கா இடையே அந்த வர்த்தக பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்தியாவுடனான அந்த உறவை சீர்படுத்தணும் அப்படிங்கிறதுல அமெரிக்கா தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. அதனுடைய அப்டேட் என்ன அப்படிங்கிறது குறித்து தான் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். நமக்கு எல்லாமே தெரியும், Trump ரஷ்யா கிட்டேருந்து இந்தியா எண்ணெய் வாங்குவதால் இந்தியாவிற்கு கூடுதலாக 50% வரி விதிப்பிற்கு பிறகு இந்தியா அமெரிக்கா உறவுல மிகப்பெரிய விரிசல் ஏற்பட்டது. 25 ஆண்டு காலமாக அமெரிக்காவில் பல அதிபர்கள் உருவாக்கியிருந்த ஆழமான இந்திய அமெரிக்க உறவை Trump சீர்குலைத்து விட்டதாகவே அவருக்கு அமெரிக்காவுக்குள்ளேயே நிறைய எதிர்ப்புகள்லாம் கிளம்பி இருந்தது. அதையும் தவிர இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் ஜி ஜின்பிங், புத்தின், பிரதமர் நரேந்திர modi யினுடைய அந்த புகைப்படங்கள்லாம் வெளியான நிலையில் அது அமெரிக்காவில் கூடுதல் எதிர்ப்பை ட்ரம்ப்புக்கு எழுப்புனுச்சு. இதனால இந்தியா கூட எப்படியாவது நட்பை சீர்படுத்தி விட வேண்டும் அப்படிங்கிறதுல அமெரிக்கா தொடர்ச்சியாக உறுதியாக இருக்குது. குறிப்பாக அதற்கான நடவடிக்கைகள்லாம் இப்போ Trump எடுக்க தொடங்கிட்டார். அதனுடைய முதல் படியாக நமக்கு தெரியும், கடந்த சில தினங்களுக்கு முன்பு பிரதமர் நரேந்திர modi யினுடைய பிறந்த நாள் அன்று கூட Trump ஒரு ட்வீட் போட்டிருந்தார். நண்பர் பிரதமர் modi க்கு வாழ்த்துக்கள், நம்ம உறவை சீர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை விரைந்து எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கு மத்தியில் அமெரிக்க வர்த்தக குழு ஒன்று இந்தியாவோட பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்திட்டு போயிருந்தாங்க. இந்த நிலைமையில தான் இன்றைக்கு இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankar அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வெள்ளை மாளிகையில் அமெரிக்காவினுடைய தலைமை செயல் அதிகாரி மார்க்கோ ரூபியோவோட சந்திச்சு பேசியிருக்காரு. இது ரொம்ப முக்கியமான அடுத்த கட்ட நகர்வு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா ரெண்டு நாடுகளையுமே இதை ரெண்டு முக்கிய கட்டங்களை நோக்கி எடுத்துட்டு போறாங்க. ஒன்று, இந்தியாவுக்கு அமெரிக்கா வேணும். எந்த வகையில் அப்படின்னா வர்த்தகத்திற்காக. ஏன்னா இந்தியாவினுடைய வர்த்தக ஏற்றுமதியாளர்கள் பெருமளவுல பாதிக்கப்பட்டிருப்பதால அதை சீர்படுத்துவதற்கான நடவடிக்கையில இந்தியா இறங்கியிருக்கு. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராட்டஜிக்கலாக மூவ் பண்றாங்க. அதாவது எப்படின்னா ராஜதந்திர ரீதியா இந்தியாவினுடைய உறவு, அதாவது சைனாவை ஆசிய பிராந்தியத்தில் கட்டுப்படுத்துவதற்கு அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே துருப்புச்சீட்டு இந்தியா அப்படிங்கிறனால இந்தியாவினுடைய அந்த உறவை சீர்படுத்துவதில் அமெரிக்காவும் அடுத்த கட்ட நடவடிக்கையை நோக்கி போகுது. இதனாலேயே ஒருவருக்கொருவர் தொடர்ச்சியாக அந்த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதை விரும்புகிறாங்க.
இன்றைக்கு ஒரு புறம் Jaishankar பார்க்குறார் அப்படின்னா, இன்னொரு புறம் பியூஷ் கோயலும் நியூயார்க்கில் அமெரிக்காவினுடைய வர்த்தக பிரதிநிதிகளை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இரு நாடுகளும் மும்முரமாக நடவடிக்கை ஈடுபட்டு இருக்கு. இன்றைக்கு வெள்ளை மாளிகையினுடைய தலைமை செயல் அதிகாரி மார்க்கோ ரூபியோ செய்தியாளர்களை சந்திக்கும் போது ஒரு விஷயத்தை தான் சொன்னார். என்ன அப்படின்னா, India and US working together for free and open Indo Pacific region, அதாவது ஆசிய பிராந்தியத்தில் அமைதியையும் ஸ்திரத்தன்மையையும் கொண்டு வருவதற்காக இரு நாடுகளும் நாங்கள் தொடர்ந்து ஒத்துழைத்து அதற்கான நடவடிக்கைகளை ஈடுபடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, குவாட் அமைப்புக்குள்ள இந்தியாவினுடைய நடவடிக்கையை மறுபடியும் வலிமைப்படுத்துவதற்கான எல்லா விஷயங்களையும் அமெரிக்கா எடுத்து வருது. ஏன்னா சைனாவுக்கு கவுண்டரான இருக்கக்கூடிய ஒரு வலிமையான அமைப்பு இன்னைக்கு இருப்பதில் பார்த்தீங்கன்னா குவாடு தான். அந்த குவாடில் இந்தியா பெரிய அளவில் பார்ட்டிசிபேட் பண்ணலை அப்படின்னா அது இந்தியாவை விட அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக ஏற்படும். அதனால் பசிபிக் பிராந்தியத்தில் இந்தியாவினுடைய ஒத்துழைப்பு இருந்தால்தான் சைனாவுக்கு எதிர் கவுண்டர் ஆக்டிவிட்டீஸில் வந்து வலிமைப்படுத்த முடியும் அப்படிங்கிறதுக்காகவும் அமெரிக்கா ரொம்ப தீவிரம் காட்டி வருது. அதனால் வெகு விரைவில் இந்தியா மீது விதிக்கப்பட்டுள்ள அந்த 50% வரி விதிப்பு அப்படிங்கிறது அமெரிக்கா நீக்குவதற்கான பாசிபிலிட்டிஸ், அதற்கான சைன்ஸ் நிறைய தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு பொருளாதார வர்த்தக நிபுணர்கள் சொல்கிறாங்க. ஆனாலுமே அதை வந்து Trump உடனே ஜஸ்ட் லைக் that நீக்கிட மாட்டார். பல பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு பல உறுதிமொழிகளை இந்தியாவிடம் கேட்டுக்கிட்டு, அதே மாதிரி இந்தியாவும் பல கட்டுப்பாடுகளை விதிக்கும், அதையும் ஏற்றுக்கொண்டு இது எல்லாமே ஒத்துப்போகும் பட்சத்தில் வெகு விரைவில் இரு நாடுகளுக்கு இடையே அந்த ஒத்துழைப்பு ஏற்பட்டு இந்தியா மீதான அந்த 50% வரி விதிப்பை அமெரிக்கா நீக்கும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.